அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள். கடந்து வந்த பாதை என்ன, என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த புத்தாண்டு எதை நோக்கிய பயணமாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு ரிஷபராசிக்கு நிச்சயமாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னம், காலபுருஷனுக்கு இது ரெண்டாவது வீடு. சந்திரன் நல்ல மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய ஒரு உன்னதமான வீடு. இதுதான் உச்சங்க. சந்திரன் உச்சம்ங்கிறது என்ன? Hard working, dedication. இந்த அளவுக்கு இந்த வேலையை யாருமே செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பெயர் வாங்குவாங்க. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மனைவி, சகோதரன் இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப உன்னதமா பார்த்துக்க கொள்ளக்கூடிய நபர்கள். காசு ரெண்டாவதுங்க, இதெல்லாம் தான் முக்கியம் வாழ்க்கையில அப்படின்னா உறவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய லக்னம் மற்றும் ராசியில ரிஷபம் அப்படிங்கிறது முதன்மையானது. ஆயிரம் இருக்கட்டும், அவ தானே சொன்னாங்க, அவங்க தானே சொன்னாங்க, எங்க அக்கா தானே சொன்னுச்சு, என் தம்பி தானே சொன்னுச்சு, எங்க அம்மா தானே சொன்னுச்சு. இந்த வார்த்தைகள்லாம் அதிகமா பயன்படுத்தக்கூடிய நபர்கள் ரிஷபராசி ரிஷப லக்னம். எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. இதை பண்ணி ஜெயிச்சிடலாம், அதை பண்ணி ஜெயிச்சிடலாம், அமைதியா உட்காந்துராத, ஒருபோதும் கீழே விழுந்துராத, திரும்பி எந்திரிச்சு நின்று ஜெயிச்சு. இந்த மோட்டிவேஷன்லாம் யாரு கொடுப்பாங்க தெரியுங்களா? ரிஷபராசி அடுத்தவங்களுக்கு மோட்டிவேட் பண்றதுக்கே பிறந்த ராசி போல. இன்னைக்கு இவங்களுடைய மனசுல ஆயிரம் கஷ்டம், வலி, வாய் விட்டு சொன்னா கூட கேட்டு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லை. எவ்வளவு விஷயங்கள் பார்த்தாலுமே இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகங்க. ஆயிரம் தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை இந்த ராசி. சரி சரி பரவாயில்ல விடு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு பரவாயில்ல விடுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையால மறந்துட்டாங்க அப்படின்னா அது ரிஷபம் தான். இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் சற்றே கம்மியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய நாள் இல்லையோ, இந்த வருடம் எங்களுக்கான வாழ்க்கை இல்லையோ, நாங்க வளர்ச்சி அடையவே இல்லை, எல்லாரையும் பார்த்துட்டு அதே மாதிரியே இருக்கிறோம். எங்களுடைய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது பெருசா பேசப்படவே இல்லை, யாருமே மதிக்கிறது இல்லை முக்காவாசி. அதுதான் இன்னைக்கு ரிஷபராசியை பொறுத்தவரையும் பெரிய அளவுக்கு பாதிப்பு. பாதிப்பு அப்படிங்கிறது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனால ரொம்பவே கடன் சுமைகள் அதிகமாக இருக்கு. தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய அப்பா அம்மா சகோதரன் இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி இன்னைக்கு உங்களை யாரும் நினைச்சு எதிர்பார்க்கல. இன்னைக்கும் நிறைய கனவோடையும் கற்பனையோடையும் வாழ்றீங்க. அதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியலாம கடவுள்கிட்ட விட்டாச்சு. கடவுள் பாத்துக்குவார், எதா இருந்தாலும் கடவுள் பாத்துக்குவார். இந்த கடகம் ஒண்ணு சிம்மம் ஒண்ணு, இதுக்கு இணையான தத்துவ ராசி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். நிர்வாகத்திறன் ரொம்ப அதிகமா இருக்கும், நான் வெளிக்காட்டவே மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் ரிஷபத்தை பொறுத்தவரை என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னு தெரியாத மாதிரியே கிட்டத்தட்ட ஆளை விடுறா சாமி, ஏதோ ஒண்ணு யாரோ ஒண்ணு சம்பாரிச்சுட்டு போறாங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி, எதா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு வெளியே வர மாதிரி. நான் சம்பாரிச்சேன், நான் விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், இந்த வீடு நான் காப்பாத்தினேன், நான் கட்டுனேன், நான் விட்டுட்டு வெளியே வந்துட்டேன்.
இந்த திருமணத்துக்காக நான் போராடினேன், இன்னைக்கு இந்த திருமண வாழ்க்கையை வேண்டாம்னு விட்டுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எது எடுத்தாலுமே ஒரு நெகட்டிவிட்டி அதிகமாக இந்த ராசிக்கு இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் சற்றே கம்மியா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை நோக்கிய பயணமாக இருக்க போகுது, கிரகங்கள் என்ன சொல்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க, இந்த வருஷமாவது நாங்க நல்லா இருப்போமா அப்படிங்கிற கேள்விகள் தான் இன்னைக்கு உங்களுக்கு முதன்மையாக இருக்கு. இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக நல்லது நடக்க போகுது. எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் ரிஷப ராசியிலே இந்த வருஷம் பிறக்குதுங்க. இது உங்களுக்கான வருஷம், தைரியமாக சொல்லலாம். ரோஹிணி நட்சத்திரம் மார்கழி மாசம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறப்பின் போதே ரிஷப ராசியில இந்த ஆண்டு பிறக்குது. ராசிக்கு ரெண்டுல குரு வக்ரமா இருக்காரு, ராசிக்கு நாலுல கேது, ராசிக்கு அஷ்டமத்துல பாருங்க சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் ராசி அதிபதி புதன். இது ஓரளவுக்கு பாசிட்டிவ்னு சொல்றதா இல்ல நெகட்டிவ்னு சொல்றதா? ரெண்டாவது என்னன்னு கேளுங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சனீஸ்வர பகவான். ஓரளவுக்கு எல்லா கிரகங்களும் பாசிட்டிவா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஃபர்ஸ்ட் நல்ல பலன்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இந்த வருஷம் இந்த இந்த விஷயத்த நான் பண்ணி தான் தீருவேன், பொருளாதாரத்துல ஒரு சூப்பரான இடத்த நான் பிடிப்பேன் அப்படிங்கிற தைரியத்தை இந்த நேரத்துல ரிஷபம் வந்து சந்திரன் இங்க பயணிச்சு காமிக்கிறார். அந்த அன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருக்கு நீங்க வேணா குறிச்சு பாருங்க. நீங்க ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம் இருந்தா மூணாம் அதிபதி ராசியில வந்து உச்சம் பெறக்கூடிய அன்னைக்கு இந்த நாள் பிறக்கும் போது ஏதாவது பண்ணி வாழ்க்கையில இந்த வருஷம் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக போயிட்டே இருக்கும். அடுத்து பாருங்க, தொட போறது குரு, வக்ர குரு தொட போகுது. இவங்க முன்னாடி அவமானப்படுத்துனவங்க முன்னாடி திரும்பி எந்திரிச்சு காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும். இந்த ஒரு விஷயத்துக்காக வாடா என்னை அவமானப்படுத்துனீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் உங்களை அதிகமா காயப்படுத்தியிருக்கு. இன்னைக்குமே வேலை செய்யற இடத்துல ஆயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க, நூறு பேருக்கு சம்பளம் கொடுத்தீங்க, அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு போஸ்டிங்ல இருந்து இன்னைக்கு சின்ன சம்பளத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. இனிமேல் அதெல்லாமே மாறப்போகுது. அடுத்தது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏழாம் அதிபதி எட்டுல இந்த திருமண வாழ்க்கையை காக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கேன். அனுதினமும் இந்த வீட்டுக்குள்ளாரே, சொந்த வீட்டுக்குள்ளாரே இருக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கு. விட்டா போதுன்னு வெளியே ஓடிலான்ட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஊருக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படியே ஒருத்தரை ஏத்துக்கக்கூடிய ராசி ரிஷபத்தை பொறுத்தவரையும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்பவே ஒஸ்டா இருந்திருக்கு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய குழப்பங்களோட அதிகபட்சமாக கடன் வாங்கின ராசி அப்படின்னு சொல்லலாம் ரிஷபத்தை. தைரியமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பெரிய வளர்ச்சி இல்லாம பொருளாதாரத்துல ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், நம்மளை விட பின்னாடி இருக்கிறவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பு உதவி இல்லாதவங்க எல்லாமே பார்த்து கிண்டல் பண்ண ராசியாக உங்க ராசி இருந்திருக்கு. இனி அதெல்லாமே மாறப்போகுது. பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. வெளியில போய் எனக்கு யாரோடைய பிரச்சனைகளும் வேண்டாம், நான் வெளியே போய் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிறேன், முன்னேற இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரம் சூப்பரா சப்போர்ட் பண்ண போது ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தவே பாக்குறாரு. இதனால ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட பல விஷயத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உறுதுணையா இருக்காங்க.
விடாமுயற்சி, லக்னாதிபதி எப்படி இருந்தாலும் சரி, மூணாம் அதிபதி ராசியில இருக்கார், விடாமுயற்சி நிச்சயமாக வெற்றி தரும். என்ன எஃபர்ட்ஸ் போட்டு ஜெயிக்க முடியல, இந்த நேரம் இதை வந்து நான் வந்து சக்சஸ் பண்ணிடுவேன். ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, இது எல்லாத்துக்குமே புதிய வேலை வாய்ப்புகள் முயற்சி, திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான நிகழ்ச்சிகள், இது எல்லாத்துக்குமே அனைத்துக்குமே இந்த டிரான்சிட் டைம் வந்து உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு பாசிட்டிவான கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதிய தொழில் சம்பந்தப்பட்ட எண்ணங்களுமே புதுசு புதுசா யோசிக்கிறதுக்கு தான். மூணாம் அதிபதி ராசிக்கு வந்தாவே புதிய முயற்சிகள் தான். அப்ப புதிய முயற்சி பண்ணி ஏதாவது முண்டி அடிச்சு முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணங்கள், இந்த வருஷம் நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, அந்த வருஷம் பிறப்பின் போது அந்த நாள் ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த நட்சத்திரம் தான் செயல்பட போகுது. இந்த மாதிரி எண்ணங்களை இன்னுமே அதிகமாக கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபத்தை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுது. தொழில் ஸ்தானாதிபதி நல்ல ஒரு பலமா இருக்கிறார். புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக நிச்சயமாக ரிஷப ராசிக்கு அப்படி இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இது பிறந்த கால ஜாதகத்தை கொண்டு போய் அப்படியே ஒப்பிட்டு பார்க்க கூடாது. தனி மனித ஜாதகம் மட்டுமே தான் இதற்கு பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனி மனித ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.